நமச்சிவாய வாழ்க. பகுதி 11 சைவ சமயத்தின் தனித்தன்மையாக பதி பசு பாசம் உள்ளது என்று பார்த்தோம். இதில் இறைவன் பிறப்பிலி இறப்பிலி எல்லாம் இல்லாதவன். ஆனால் நாம் எண்ணில்லாத கோடி பிறவிகளில் பிறக்கிறோம். சாமி நம்மை பல உடம்புக்குள் அனுப்புகிறார். இதை திருவாசகம் தெளிவாக சொல்லும். ஆரம்பத்தில் படிக்குள்ள அதனுடைய இது தெரியல. நாம் பாடுவோம் இல்லையா, கம்பெனிக்கு நேரம் ஆச்சு அப்படி நமச்சிவாய் தொடங்கி புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயணங்களாய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்தில் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன். இது ஒருத்தர். முற்றோதல் எப்படி படிக்கிறோம்? புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி ராகம் போட்டுக்கிட்டு அப்படி படிக்கிறோம். மணிவாசகர் அப்படி சொல்லல. பிறவினா பயம் வரணும், அதுக்காக தான் அதை போட்டார். புல்லாகி, புல்லுனா நீங்க சாதாரணமா இல்லை கண்ணே, அந்த அருகம்புல்ல இருந்து பூ பூக்கிற புல்லுல இருந்து யானை புல் வரைக்கும் பல நூறு பிறவி, பல ஆயிரம் பிறவி. அதுல ஒரு பிறவியில ஏதோ ஒரு உயிர்க்கு உங்களுடைய உடல் உணவாகும் பொழுது அந்த புல்லுல இருந்து ப்ரொமோஷன். பெரிய புல்லு ஃபஸ்ட்டு. சில புல்லுலாம் பார்த்தீங்கன்னா முள்ளு முள்ளா இருக்கும், எதுக்குமே ஆகாது. அது கெட்ட மனிதர்களைப் போல. அது ஏதோ அப்படியே பல பிறவிகள் எடுத்து இல்லை ஆயிரக்கணக்கான புல் பிறவி எடுத்து, நமக்கு தெரிஞ்சது 4-5 புல்லு பேர் தான். அருகம்புல், அப்புறம் அருகம்புல், அப்படிதான் இல்லையா? புல்லு நம்ம சுற்றி இருக்கிற புல்லு பேர் கூட நமக்கு தெரியாது சாமி, நமக்கு தெரியாத. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு புல்லில் பூவெல்லாம் வரும். நான் எங்கள் கம்பெனிக்கு கெம்லாஸ்ட்டு அப்புறம் டிவிஎஸ்லாம் போனால் ஒரு புல்லில் பூ பூத்துருக்கும். அது ஒரு புல். என்ன ஐயோ எத்தனை புல். அப்புறம் தரையோட தரையாக ஒரு புல் இருக்கும். இந்த செம்மறி ஆடு இப்படியே தலையை குனிஞ்சதுன்னா அந்த புல்லு மேய்ஞ்சிட்டே போயிட்டே இருக்கும். அந்த புல்லு அழட்டிக்காது, தின்னு அப்படி இருக்கும். என்ன எத்தனை தடவை புல்லாக இருக்கிறப்ப எத்தனை ஆடு நம்மளை மேய்ஞ்சதோ யாருக்கு தெரியும். அதையெல்லாம் கடந்து இந்த ஆடோ மாடோ தின்ன புண்ணியத்தினால அல்லது யாரோ ஒருத்தர் பறிச்சிட்டு போய் இறைவனுடைய திருமேனியில் போட்டதுனால பூடாய் செடியாக வரும்.
செடியில எத்தனை கோடானு கோடு செடி, நம்மளால எத்தனை செடி பேர் சொல்ல முடியும் சொல்லுங்க? அத்தனை கோடானு நமக்கு மீறி மீறி சொன்னா ஒரு 10 செடி அல்லது 15 செடி பேர் சொல்லிட்டா நீங்க நிறைய விஷயம் தெரிஞ்சவர். என்ன அதுல சில லட்சமோ கோடியோ யாருக்கு தெரியும்? அத்தனை கோடி பிறவி. புல்லாகி பூடாய் புழுவாய், ஐயோ அது அதை விட அழகான புழு. என்ன டிசைன் டிசைனா குளிர்காலத்துல வர புழுவுக்கு கம்பளி போட்டு விட்டுருப்பார் சாமி. அதுல வெரைட்டி எத்தனை, ஐயோ எவ்வளோ புழுக்கள் இல்லை, அத்தனை பிறவி புழுவாய் மரமாகி இருக்கிறதுல ரொம்ப கொடுமையான தண்டனை இந்த மரமா பிறக்கிறது. வேறு விதையோனி நின்ட்டா சாவர வரைக்கும் மழை வானம் பொழிந்தாதான் தண்ணி, இல்லைன்னா தண்ணி கிடையாது சாமி. பாறை இடுக்கெல்லாம் அப்படியே ஆணி வேற நுழைச்சி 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 கஷ்டப்பட்டு தண்ணி குடிச்சு அப்பா களைச்சி போச்சு. என்னைக்கு வேரோட வெட்டுவானோ அத்தனை பிறவி. இப்படி ஒவ்வொரு பிறவிலையும் பல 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 பிறவிகள் நாம் எடுக்கிறோம் எல்லா உயிர்களும். அப்படி எடுக்கிற உயிர்கள் எப்ப மனிதனா பிறக்கும்னு நினைக்கிறீங்க? அதுதான் இங்க சிவஞான சித்தியார்ல சைவ சித்தாந்தத்துல தெளிவா சொல்லணும். நம்ம அணுவுல உருவாகிறோம், வெட்டி வச்ச வளருது, தலை வேர்வையில பேன்கிற உயிர் தோன்றுது. இப்படி நாலு விதமான நாலு விதங்களில் உயிர் தோன்றுது. அதை பத்தி சிந்திக்கிங்க வல்ல. அந்த பாடலை இங்கே சற்று பார்ப்போம். அண்டசம் சுவேதசங்கள் பொற்பிச்சம் சராயுசத்தொடு எண்டரு நாள் 84 நூறாயிரத்தால் உண்டு பல் யோனியெல்லாம் ஒழித்து. என்ன 84 நூறா என் எவ்வளோ? 8 4 84,010 4 100,000. அத்தனை யோனி பேதம் இருக்கு, அத்தனை பிறவி உறுப்புகள், பிறவிக்கான வழிகள் இருக்கின்றன. அதுக்குள்ளெல்லாம் போய் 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 கடைசியா அம்மா வயிற்றுக்குள்ள வந்து அங்கு கீழே மலம் மேலே சோறு, அது நல்ல அம்மாவாக இருந்தால் அளவோட திங்கும். ஐயோ வயிற்றுல குழந்தை போது பெருந்தினின்னு வச்சுக்க, அந்த உடல் வளர வளர நம்ம படுற வேதனை இருக்கே, ஐயோ சிவ சிவ. அப்படி என்ன உண்டுபல் யோனியெல்லாம் ஒழித்து மானுடத்து உதித்தல் கண்டிடில் கடலை கையால் நீந்தினன் காரியம். ஒருத்தன் கையால் நீந்தி கடலை கடப்பது எவ்வளவு கடினமோ அவ்வளவு கடினம் இந்த மானிடராக பிறத்தல். அரிதரிது மானிடராதல் அரிது. அதிலும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. அப்படி பிறந்தாலும் பிற நாடுகளில் பிறவாது சான்றோர்கள் வாழக்கூடிய, சான்றோருடைத்து உலகு என்பார்கள். சான்றோர்கள் வாழக்கூடிய நம் என்ன அறவழி வாழும் மக்கள் வாழும் நாட்டில் பிறப்பது அரிது. அப்படி அறநெறி வாழும் தேசங்களில் பிறந்தாலும் தெய்வம் உண்டு என்னும் சித்தமுடைய பாரத நாட்டில் பிறப்பது அரிது. இந்த பாரத நாட்டில் பிறந்தாலும் சிவத்தை வழிபடும் சைவ மரபில் பிறப்பதரிது. இது எண்ணில்லாத கோடி பிறவிகளில் நாம் செய்த புண்ணியத்தால் இந்த சைவ மரபிலே அறநெறி வாழக்கூடிய அந்த 5 கடமைகளை செய்து வழி வழியாய் வாழக்கூடிய நல்ல குடும்பத்தில் ஒழுக்கமான பிறரால் மெச்சப்படக்கூடிய அறிவு சார்ந்த நல்ல குடும்பத்தில் பிறப்பது அவ்வளவு அரிது. அது எப்படிங்கய்யா அந்த பிறவிக்கு வர்றதுன்னா, அந்த பல்வேறு பிறவிகள் செய்த புண்ணியத்தை பற்றி இதுல ஒரு வரி வரும். என்ன இது? எல்லா பிறவிலையும் நம்ம சில புண்ணியம் பண்ணுவோம். கொக்கு இருக்குது இல்லையா? இந்த கொக்கு என்ன பண்ணுதுன்னா, ஓடு மீன் ஓட ஒரு மீன் வரும் அளவு வாடி இருக்குமாம் கொக்குன்னு படிச்சிருப்போம். அது ஏதோ அப்படி பேசுறாங்க. ஆனா உண்மை என்னன்னா, அது அந்த தவம், அது கொக்கு செய்யும் தவம். சிறிய மீன்கள்லாம் தின்னு மீன் பற ஒரு 100 மீனை தின்னு அதை கொல்லாம அதுக்கு ஒரு மீன் தின்னாலும் பசி அடங்குற மாதிரி திங்குது இல்லையா? அது அது செய்யற புண்ணியம். அந்த கொக்கு அடுத்த பிறவிலே மானிடராக பிறக்கும். ஆனால் அது என்ன செய்யும் என்றால், நீர்நிலை சார்ந்த மீன் நண்டு இதையெல்லாம் பிடிச்சி விற்று அதுல வர்ற காசுல சாப்பிடும். அது முற்பிறவி, அது கொக்கு. அப்ப என்ன தின்னுச்சு? டைரக்டா மீனை தின்னுச்சு. இந்த பிறவியில அதுக்கு பிடித்தமான உணவு மீனா இருந்தாலும் அது ஒரு பங்கு அதை சமைச்சிட்டு மீதி அரிசி பருப்பு அது இதெல்லாம் கடையில வாங்கி சாப்பிடும். ஆக இந்த கொக்கு செய்த புண்ணியத்தால் வந்து அது மானிடமா பிறந்து அதுல அப்படியே தேறி தேறி வரும்னு வச்சுங்களேன். அப்புறம் மாடு, மாடு செய்கிற புண்ணியம் என்ன? மாடுன்னா செல்வம் என்று ஒரு பொருள். இங்கே தமிழறிஞர் யாராவது மாடுன்னா செல்வம் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. இங்கே காளை மாடு பசு மாடு அப்படிலாம் இருக்குல்ல, அது என்ன பண்ணுன்னா குழந்தைகளை எந்த விலங்கும் முட்டாது. ஆமாம், மாடு குழந்தைகளை முட்டவே முட்டாது. அது கூட ரொம்ப பாசத்தோடு இருக்கும். அது அந்த மாடு செய்த புண்ணியம். அது அதுக்கடுத்த பிறவியில் என்ன பண்ணும்னா மனிதனாக பிறக்கும். ஆனால் வண்டி இழுத்துட்டு வண்டியிலேயே படுத்து தூங்கி வண்டியிலேயே உட்காந்து சாப்பிட்டு அதில் அப்படியே ஏதோ புண்ணியம் பண்ணி அப்படி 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 அப்படியே வரும். 7 7 பிறவி. 7 7னா பெருக்கணும். 7 7 49. இந்த 49 குணாதிசயங்கள் இருக்கின்றன. கேரக்டரிசம் என்று சொல்வார்களே அது. அதாவது 100% கெட்டவன், 10% நல்லவன், அப்படியே பர்சன்டேஜ் குறைஞ்சி கொஞ்சம் குறைஞ்சி குறைஞ்சி அப்புறம் 1% நல்லவனில் தொடங்கி 100% நல்லவன் ஆகிறப்ப தான் என்ன பண்ண முடியும்? இந்த தெய்வம் என்பது ஒரு சித்தமே வரும். வந்த பிறகுதான் இந்த சிவம் அப்படிங்கிறதுக்குள்ள வரும். அதுக்கு பிறகு சான்றோர்களை பார்த்து சைவ மரபில் வாழ்ந்து அறம் செய்யும் வாழும் சான்றோர்களை பார்த்து இந்த குடும்பத்தில் நாம் பிறக்கவில்லையே என்று கவலைப்படும் பொழுது சைவ மரபிலே பிறக்கும். ஆக இந்த பல பிறவிகளில் செய்த புண்ணியம்தான் சிவபெருமானை வழிபட்டு வழி வழியாளாய் மனம் செய்குடி பிறந்த அந்த தொண்டர்கள் இல்லத்தில் நாம் பிறப்பதற்கு காரணம் என்ன? இதை நான் சொல்ல சாமி, சிவஞான சித்தியார் சொல்லுது. நரர்பயில் தேசம் தன்ன தேயம் தன்னில் நான்மறை பயிலா நாட்டில் விரவுதல் ஒழித்து நரர்வயில் தேயம் தன்னில் நான்மறை பயிலா நாட்டில் விரவுதல் ஒழிந்து தோன்றல் மிக்க புண்ணியத்தானாகும். தரையினில் கீழே விட்டு தவம் செய் சாதியினில் வந்து பரசமயங்கட்கெல்லாம் பாக்கியம் பண்ணொணாதே பண்ணொணானதே என்று வரும். ஆக பிற சமயம் சார்ந்து அங்கு நீங்கள் செய்யக்கூடிய புண்ணியத்தின் பயனாகத்தான் இந்த சைவத்துக்குள்ளேயே வர முடியும்னு சிவஞான சித்தர் பேசுது. என்ன அது இன்னும் எளிமையா சொல்லலாம். செல்வம் மிகுந்த வாழ்வும் நமக்கு என்ன பண்ணும்? பிறவியை தரும். வறுமையும் செழிப்பா வாழணுங்கிற ஆசை தந்து பிறவியை தரும். ஆகவே வாழ்வு வறுமை என்ற இரு சிறுமைகளும் இன்றி அடக்கம் என்ற பெருமையுடன் சைவ சமயத்தில் சாரும் தவம் பெறுவது அரியதற்கரிது என்று பேசும். இந்த சிவசமயம் சார்ந்து இதிலும் சரியை கிரியை யோகம் முதலில் தேர்ச்சி பெற்று சிவஞானம் பெற்றால்தான் சிவனருள் பெற்று சிவமாம் பேற்றினை பெற முடியும். சும்மா வந்துட்டு ஏதோ எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னு பெரிய புராண கதை சொல்லிக்கிட்டோ திருமுறை பாடிக்கிட்டோ நான் பெரிய குருன்னு சொல்லிக்கிட்டோ அதை விற்று என்ன அதனால் பொருளீட்டி அதெல்லாம் அந்த இன்னும் பல பிறவிக்கு நம்ம சரியிலே நம்ம ஃபெயில் ஆகிடும்னு வச்சிங்களேன். சரின்னா இந்த திருமுறை பாடுதல், உழவார தொண்டு செய்தல், இந்த நல்ல நூலை கற்று கிரியை செய்யும் பொழுது அந்த சமயத்தை பரப்புறது, அந்த உழவாரம் செய்கிறது. இங்கே போகக்குள்ளே நீங்கள் டம்டம் அடிச்சுட்டு உங்களை குருன்னு காட்டிட்டீங்களா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அதுக்கடுத்து யோக நிலைக்கு சென்று அங்கேயும் நானே சிவம் குருவை வழிவிட்டால் போதுன்னா முடிஞ்சிருச்சு, மறுபடியும் புல்லாகி போடாய்தான். அது பெரிய ஒரு செய்தி. அது சித்தியாரில் மிக அழகாக வரும். வாழ்வெனும் மையல் விட்டு வறுமையாம் சிறுமை தப்பி தாழ்வெனும் தன்மையோடு சைவமாம் சமயம் சாரும் ஊழ் பெறல் அரிது. சால உயர் ஞானத்தாலே போலில மதியினானை போற்றுவர் அருள் பெற்றாரே என்று சித்தியார் பேசும். ஆக என் அன்பின் உறவுகளே, சமயங்கள் பல. இவைகளை நுணுக்கி ஆராய்ந்த நம்முடைய ஆன்றோர்கள் சமயத்தை நான்காக பிரித்தார்கள். திருமந்திரத்தில் கூட இருக்கு. அது என்னன்னா புறப்புறச் சமயம், அப்புறம் புறச்சமயம், அப்புறம் அகப்புறச்சமயம், பிறகு அகச்சமயம் என நான்கா பிரிக்கிறாங்க. இந்த ஒவ்வொரு பிரிவிலும் 6 பிரிவு இருக்கு, சும்மாலாம் கிடையாது. என்ன புறப்புற சமயத்தில் 6 பிரிவு இருக்கு, அதுக்கெல்லாம் போயிட்டு தான் இங்கே வர முடியும் சாமி. அடுத்து புறச்சமயத்தில் 6 இருக்குது, அப்புறம் அகப்புற சமயத்தில் 6 இருக்கு, அகச்சமயத்தில் 6 இருக்கு. இதனால் இந்த 6 4 24. இந்த உலகத்தில் நீங்கள் கூட்டி கழித்து பார்த்தா 24 சமயங்கள் மட்டுமே இருக்கு அந்த கொள்கை சார்ந்து. அப்படி அந்த புறச்சமய நெறியில் நின்று அவற்றில் செய்த புண்ணியத்தின் பயனாக அகச்சமயம் சார்ந்து அகச்சமயத்திலே நல்ல திருமுறைகளையும் ஞான நூல்களையும் படித்து அதில் உழன்ற பின்பு இந்த அனுஷ்டானங்கள் போன்றவற்றை ஆச்சிரமங்களை கடைபிடித்து அதில் ஒழுக்கமாக வாழ்ந்து அதுக்கு அடுத்துல அறத்துறைகளை அடைந்து அங்கே அரும் தவங்கள் செய்து அதற்கு பிறகு அரிய கலைகளை கற்று அருமறைகள் ஓதி 18 புராணங்களை உணர்ந்து வேதம் உபனிஷத்துக்களை நுட்பமாக தெளிந்து அந்நெறி நின்று சென்றால் இவைகளின் பயனாக ஒருவன் சைவ திறத்தினை அடைகின்றான். சைவ திறத்தை அடைவது அவ்வளவு சிரமமானது. சைவத்தை அடைவதுதான் நீண்ட தூர பயணம். அம்மா அம்மா கடவுளே, எத்தனை எத்தனை கடந்தால் இந்த சைவம் என்ற வார்த்தைக்குள் நாம் வர முடியும் இல்லையா? இதனை என்ன சொல்லுவார் அருணந்தி சிவாச்சாரியார் பேசுவார், கனியமுதம் என்று சொல்லுவார். இந்த சைவ சித்தாந்தத்திற்கு, சைவ சமயத்திற்கு கனியமுதம் என்று அருமையான வார்த்தை நம்முடைய அருணந்தி சிவாச்சாரியார் பேசுவார். இந்த கருத்துக்கெல்லாம் என்னுடையது கிடையாதுங்க சாமி, ஏற்கனவே சொல்லி வச்சிருக்காங்க. இதெல்லாம் கொண்டு போய் சித்தாந்த வகுப்புல வச்சுக்கிட்டு பாடம் எடுத்து அவன் படிக்கிறானா இல்லையா தேர்வு வச்சு சித்தாந்த ரத்தனம் கொடுக்கறதெல்லாம் கிடையாது. மெய்ப்பொருள் காண்பதறிவு சித்தாந்தத்துல இருக்கு. இது புறச்சமய நெறி நின்றும் அகச்சமயம் புக்கும் புகழ் மிருதி வழி உழன்றும் புகழும் ஆச்சிரம அறத்துறைகள் அவையடைந்தும் அருந்தவங்கள் புரிந்தும் அருங்கலைகள் பலதறிந்தும் ஆரணங்கள் படித்தும் சிறப்புடைய புராணங்கள் உணர்ந்தும் வேதச் சிறப்பொருளை மிகத் தெளிந்தும் சென்றால் சைவ திறத்து அடைவர். இதில் சரியை கிரியை யோகம் செலுத்தி சரியை கிரியாயோகம் செலுத்திய பின் ஞானத்தால் சிவனடியைச் சேர்வர் என்று அந்த பாடல் பேசுகிறது. சித்தியர் மிகப்பெரிய சமாச்சாரம். ஆக எல்லா சமய நெறிகளையும் தன்னகத்தை கொண்டு அவைகளை பகுமுறையாக கொண்டு அவைகளோடு கேவலம் பேசாமல் பிணங்காமல் அவள அந்த சமயங்களோடு இணங்கி என்ன பாதரசத்தால் கரைந்து மறையும் மற்ற உலோகங்களைப் போலன்றி நிலைத்து தங்கும் பத்தரை மாற்று தங்கம் போல தன்னுடைய இயல்பு என்றும் குன்றாது. இமம் முதலிய அட்டாங்க யோக நெறிகளை காட்டி என்ன அருளவல்லது நமது சைவ சமயம். மற்ற சமயங்கள் அனைத்தும் தனக்கு பரிவாரமாக விளங்க சிச்சை, வியாகரணம், சோதிடம், சந்தஸ், அற்பம், கற்பம், நிருத்தம். என்ன சிச்சை, வியாகரணம், சோதிடம், சந்தஸ், கற்பம், நிருத்தம் முதலிய வேத ஆகமங்களும் வணங்க மௌனம் என்னும் மகுடத்தை என்ன பண்ணுது இந்த சமயம்? சிரத்தில் தரித்து அரசு புரிவது இந்த சைவ சமயம். புரியுதுங்களா? அவ்வளவு சிறப்பான சமயம் இந்த சைவ சமயம். ஆக என் அன்பின் உறவுகளே, சைவ சமயம் என்பது ஏதோ அப்படி கறி திங்காத இருக்கிறது சைவம். என்ன, நீங்க கறி திங்காம அப்படியே திருநீர் அணிந்து ருத்ராட்சம் அணிந்து உங்ககிட்ட வந்து ஏதோ திருமுறைக்கு விளக்கம் கேட்குறன்ட்டு ஒரு 500 ரூபாய் செலவுக்கு இல்லை கொடுத்தீங்கன்னா விளக்கம் சொல்லனா நீங்க சைவர் கிடையாது சாமி. ஒரு ஏழை பாழைகள் எங்க ரோட்டில் கிடந்த சிவலிங்கத்தை எடுத்து வச்சுட்டு ஐயா இதுக்கு வந்து பூஜைக்கு உதவி செய்யுங்கன்னு வந்தா என்ன, அங்க போய் உங்களை சிவமாம் காட்டிக்கொண்டு உங்க பேரை வச்சுக்கிட்டா சைவம் கிடையாது. சைவம் என்பது அன்பு. என்ன, அது இல்லாத நிறைய ஒரு 2000 ருத்ராட்சம் மாட்டிட்டு மேலெல்லாம் விபூதியை கொட்டிக்கிட்டு அம்மனை குண்டியோட நான் வந்து பெரிய என்ன அது பைராகி, நான் பெரிய இவன் அப்படிலாம் போனால் வேடம் சிறப்பாக இருக்கும் தம்பி. சாமி அடுத்த பிறவிக்கு தயாராகிட்டீங்கன்னு உங்களை பார்த்து சிரிச்சிட்டு இருப்பார். ஆக இந்த சைவ சமயத்தில் எல்லாத்தையும் கடந்து விடலாம் என்று கூறி கடைசியில ஒரு சின்ன புள்ளி வச்சிருப்பாங்க. இந்த சுத்தமாயின்னு ஒன்று இருக்கு சைவ சமயத்துல. அசுத்தமாயி சுத்தமாயி படிச்சிருப்பீங்க. இந்த சுத்தமாயிலை மாட்டி சாமி நீதாண்டா கடவுள்னு சொல்ல வச்சிருவாரு. இருக்கிறலாம் கோயிலுக்கு போனால் சாமி பேசுறா, சொக்கர் நேரில் வந்தால் பேசுறாரு, அவர்கிட்ட பேசுனா கவலை போகுதுன்னு 10 பேரை சொல்ல வச்சுட்டா முடிஞ்சார் சொக்கர். மறுபடியும் புல்லாகி புடாய்தான். ஆக என் அன்பின் உறவுகளே, இந்த சைவ சமயம் இவ்வளவு பெரிய அளப்பெரும் தன்மை வளப்பெரும் காட்சியுடையது. இந்த சைவ சமயத்தை பற்றி நாம் தொடர்ந்து இன்னும் சில பதிவுகளில் சிந்தித்து அதற்கு பிறகு மற்றவற்றை நாம் சிந்திப்போம் என்று கூறி இந்த பதிவை திருவருள் துணையோடு பதிவிட உதவிய என் தந்தை மேற்று மீனாய் சொன்னார் பெருமான் திருவடி வணங்கி, பதிவுகளில் யாருடைய மனதையும் புண்படுத்தாமல் பதிவுகள் செய்ய என்று இறைவன் பணித்தார். இந்த இன்று பேசக்கூடிய இந்த பதிவிற்கு முந்தைய பதிவு இருக்கிறதுலவா சைவ சமயத்தின் தனிச்சன்மை தன்மையும் அது இந்த பிறவி பற்றி பேசும்போதெல்லாம் தேவையில்லாம சில விமர்சனங்களை செய்துட்டார். அதன் விளைவு 2 பதிவு 1.5 மணி நேரம் பண்ண பதிவை தூக்கிட்டார் சாமி. ஆக என் அன்பின் உறவுகளே, அன்பே சிவம்.
என்ன அன்பா இருந்தா வன்சொல் பேச, அதாவது நாவினால் கூட யாரையும் கொல்லக்கூடாது. டேய் அறிவு கெட்டவனே அப்படி சொன்னாலும் முடிஞ்சு போச்சு, நீங்க சைவர் கிடையாது. ஏண்டி உனக்கு அறிவு இருக்கா, குழம்பா வச்சிருக்கேன், நீங்க சைவர் கிடையாது. என்ன நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா திட்டிட்டோமா, சைவர் கிடையாது. அவ்வளோ பெரிய சமாச்சாரம் சைவம். நாளை சிந்திப்போமா? நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.